நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் இயேசு சொன்ன வார்த்தை, நாம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நாம் உலகத்துக்கு வெளிச்சமாக இருப்போமானால் அந்தகாரத்தில் இருக்கிற இருளில் இருக்கிற ஜனங்களை நாம் வெளிச்சத்துக்கு ஓராக கொண்டு வர முடியும். இயேசு மெய்யான ஒளிதான். அவர் மெய்யான ஒளி. அவருடைய வெளிச்சத்தை வாங்கி நாம் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். சந்திரன் தானாக ஒளி கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ சூரியனிடத்திலிருந்து பெற்று சந்திரன் ஒளி கொடுக்கிறது. அதே போல தேவனிடத்திலிருந்து நாம் ஒளியை பெற்று நாம் ஜனங்களுக்கு ஒளியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ நாம் என்ன செய்யணும்? வெளிச்சத்தின் பிள்ளைகள் இருளில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். நாம் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ளணும். நம்மளை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கணும். நம்முடைய வார்த்தையை பார்க்கிறவர்கள், நம்முடைய நடக்கையை பார்க்கிறவர்கள், நம்முடைய பேச்சை பார்க்கிறவர்கள், நம்முடைய பார்வை பார்க்கிறவர்கள் எல்லாரும் இயேசுவை பார்க்கணுங்க. ஹல்லேலூயா. இதுதான் நாம் இப்படி நாம் வெளிப்படுத்தும் போது ஜனங்கள், இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை பார்ப்பார்கள், இயேசுவை பார்ப்பார்கள். உங்களை இயேசுவை பார்த்து போல பார்ப்பார்கள். நானும் இந்த மனிதனை போல மாற வேண்டும், நானும் இந்த சகோதரி போல மாற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். பாவ கட்டுகள், பாவ இருளில் இருந்து அவர்களும் வெளியே வர முடியுங்க. நான் எத்தனையோ பரிசுத்தவான்களை பார்த்துருக்கிறேன், அவர்களை போல் நானும் இருக்கணும். கடந்து சென்ற பரிசுத்தவான்கள் இப்பொழுது இல்லை, அவர்களை போல் நான் இருக்கணும், அவர்களை போல் தாழ்மையாக இருக்கணும், அவர்களை போல அன்பாக இருக்கணும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கும்போது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சமாகிய இயேசுவை காண்பார்கள். நாம் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கும்போது பெரிய வெளிச்சமாகிய இயேசுவை காண நாம் உதவி செய்வோம். எத்தனையோ ஜனங்கள் இருளின் அந்தகாரத்தில், பாவ இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விடுவிக்கும்படியாக நாம் ஒரு வெளிச்சமாக இருப்போமா? ஆமென். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசு நாம் ஒவ்வொருத்தரும் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு உங்களை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். God bless you all.